நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, அது தயிரில் போட்டு யூஸ் பண்ணுறது ட்ரையெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கு.
அதுதான் ட்ரை ஆகலைங்களா?
அப்பப்போ குழப்பிட்டு முடியல, அதுதான் ஒரு பிரச்சனை.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்த டைம் நீங்களே சோப்பு, நான் இப்போ ஒரு ஒரே ஒரு இது மட்டும் தான் சொல்லி தர போகிறேன்.
ம்.
நீங்கள் நல்லா மூணு பொருள் தான் வாங்கும்.
ஆ சரிங்க.
தேங்காய் எண்ணெய், காஸ்டிக் சோடா, தண்ணி, அவ்வளோதான், மூணு தான்.
ம். ம்.
ஆனால் மெயினாக ஃபுல்லாக இன்ன என்ன பார்க்குறோம்னா தேங்காய் எண்ணெய் தான் அதிகம்.
ம்.
அதுவும் ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயாக இருக்கணும்.
ம்.
கடையில் வாங்குறது எதுவுமே எண்ணெய் கிடையாது. பெட்ரோலியம் அந்த இதுலேருந்து எடுக்கிற எண்ணெய் தான் நம்ம கடையில் பிராண்டில் வர்றது எல்லா எண்ணெயுமே. கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெய் நீங்கள் பிராண்டில் போய் கடையில் நம்மளோட இதில் வாங்குறோமோ அது எல்லாமே வந்து சுத்தமானதே கிடையாது. நம்மளே அரைச்சி நம்மளே எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம தெரிஞ்சவங்கள்ட்ட யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிறது தான் தேங்காய் எண்ணெய். இது நான் கால் கிலோ எடுத்துகிட்டு வந்து
வெறும் ஒயிட்டா பால் மாதிரி வரும் இந்த சோப்பு. ஒன்லி தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணால் அவ்வளோ அழகாக வெள்ளை வெளியர்னு இருக்கும். இதுக்கு மேலே தான் நம்ம ஏதாவது எண்ணெய்.
நான் இது கால் கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ப்பா. அதில் போடும்
ஆ.
இதை பார்த்து தான் நான் ஏமாந்தேன். நானூறுரூபா கொடுத்தேன் வெள்ளை கலரில் இந்த சோப்புக்கு ஆன்லைனில்.
ஒன்று. இது கொஞ்சம் அளவு மட்டும் முக்கியம். இந்த காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணுறப்போ நம்ம கையில் க்ளவுஸ் போட்டுக்கிறதுங்கிறது இருக்கணும். நான் கொஞ்சம் பழகிட்டோம்.
க்ளவுஸ் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், செய்கிற டப்பா வந்து
பிளாஸ்டிக்காக இருக்கணும்.
பிளாஸ்டிக்காக இருக்கணும்.
ம்.
அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம்ப்பா. வரப்பே உங்களுக்கு தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது தெரியுது.
பொடி நெடி அப்படியே வர ஆரம்பிக்கும்.
ஆ.
கொஞ்சம் சைடில் இருந்து பண்ணணும்.
நான் ஸ்டாப்பாக வரும். ஜுரம், பயங்கர ஜுரம் அடிக்கும், படுத்தே இருப்பாள். அந்த மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கும்.
ஆ சரி.
அப்புறம் அவங்க தான் ஹீலிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் மாற்றத்தை பண்ணு பிள்ளைங்களுக்குன்னா. அப்புறம் விஸ்பர் அந்த ஸ்டேபிள்லாம் விட்டுட்டு, அப்புறம் அவங்க சாக்லேட்லாம் நிறையா சாப்பிடுவாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு என் மேம்கிட்ட போயிட்டு இந்த நாப்கின் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ கம்ப்ளீட்டாக அவங்க நல்லா இருக்காங்க. அது போல் இடுப்பு வலி அப்படின்னு ஸ்கூலில் ஃபோன் பண்ணாங்க. போய் கூட்டிகிட்டு வந்துட்டா. ஏகேஎம் ஸ்கூலில் தான் வீட்டில் படுக்க வச்சுருப்பேன். இப்போ கூப்பிட்றதும் இல்லை, நார்மலாக இருக்கா. அதனால் நம்ம வந்து இயற்கையாக நமக்கு நம்ம பாட்டி, அதாவது நம்ம கொள்ளு பாட்டி, பாட்டி காலத்தில் என்ன செஞ்சாங்களோ அதை செஞ்சால் போதும். புதுசாலாம் என்ன பழக வேணாம், எதுவும் பண்ண வேணாம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை போதும். இதுக்கு நம்ம உடம்புக்கு வைத்தியம் எதுவும் தேவையில்ல. அதனால தான் அவங்கள்ட்ட அவங்களுடைய வேல்யூ புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன உடம்புல தொந்தரவோ அதெல்லாம் கேளுங்க.
நாங்கள் அந்த அந்த மாதிரி இப்போ இந்த மேக்ஸிமம் இப்போ பீரியட் டைமில் என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஸ்கூலில் கூப்பிட்டாங்கன்னு தான் போனோம். வயிற்று வலி தான். கூப்பிட்டு வந்து டாக்டர்கிட்ட ஹோமியோபதிகிட்ட கூப்பிட்டு போனோம்.
வயிற்று
அவர் சொன்னார், ஊசியெல்லாம் போட மாட்டேன், மருந்தும் கொடுக்க மாட்டேன், போய் நான் சொல்கிறதெல்லாம் வாங்கி அரைச்சி தலைக்கு இருந்து குளிக்க சொல்லு வாரம் வாரம்னு சொன்னார். சீக்கா தான் எழுதி கொடுத்தாரு.
ஒன்று
சீக்கா ஆவாரம் தழை பச்சை பயிறு
இல்லப்பா, எதுவுமே இல்லை, உடம்பு நல்லாவே இருக்கும். நம்ம தான் நம்ம கெடுத்துட்டு இருக்கோம்.
அதை மட்டும் வாங்கி போட சொன்னார். அதை தான் வாங்கி இன்ன வரைக்கும் போட்டுட்ருக்குறோம். அதுக்கு எந்த தொந்தரவும் இல்லையே. இல்லை, எந்த தொந்தரவுமே இல்லை. வெறும் சீக்கா போட்டு தலை குளிக்குது, அவ்வளோதான். எந்த தொந்தரவுமே இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அங்கே இல்லை, உண்மையாக எந்த தொந்தரவும் இல்லை.
இல்ல, தலை குளிக்கிறதுனா என்ன நினைச்சு பேசுறீங்க?
இப்போ நாங்கள் தேய்ச்சி குளிக்கிறது தான் அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை அப்படி தான் நான் சொல்கிறேன்.
நாங்க பீரியட் ஆகிறத பத்தி பேசுறோம்.
அதை தான் சொல்கிறேன். அந்த பிரச்சனைக்கு தான் நான் கூட்டிகிட்டு போனேன். அவர் இதை தான் கொடுத்தாரு. வார வாரம் தேய்ச்சி குளி, உனக்கு அந்த பிரச்சனை வராதுன்னு சொன்னார். வரலன்றான்.
சரியாயிட்டுன்னு தானே சொல்றீங்க?
ஆமாம், சரியாயிடுச்சு.
ஆ, சரி.
ஏன்னா பீரியட்ஸ் டைம்ல தலைக்கு குளிக்கக்கூடாது. ஏன்னா அந்த கூலிங் வந்து
பீரியட் டைம்ல தான் குளிக்கிறாங்களா?
கண்ட்ரோல் பண்ணிடும்.
ஆயிடுச்சுன்னா பீரியட்ஸ் வந்து கட்.
அது ஒரு மாதிரி நம்மளே நம்ம நம்மளோட கழிவு தானேப்பா வெளியில போகுது, அதை நம்ம யோசிக்கிறதே இல்லை. அது நம்மளுக்கு இன்னும் அருவருப்பா இருக்கிற மாதிரியும் செய்யற மாதிரியும் அது வந்துட்டாவே பெரிய ஒரு விஷயமா நினைச்சிட்டு அந்த நாலு நாள் வீட்டையும் ரொம்ப இதுல கொண்டு போய் வச்சிருவோம். நம்ம கோவப்படுறது இல்லாம வீட்டையும் இருக்கவங்களையும் எல்லாத்தையும் டென்ஷன் படுத்திட்டு அந்த மாதிரி தான் இருப்போம். அதுக்கு என்ன பண்ணணும், சரி நல்லா நான் குளிச்சு தான் ஆகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா நம்ம உடம்பு ஹீட்டு, அடிவயிறு ஹீட்டு எந்த அளவு இருக்கோ அந்த அளவு வெத வெதன்னு தண்ணி வச்சு குளிக்கலாம். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். ஆனால் போய் நல்லா பச்சை தண்ணி தலையோட ஊற்றிட்டு, அதுவும் அந்த நாள் அஞ்சு நாளில் வந்து தலைக்குங்கிறது ஊற்றக்கூடாது. அஞ்சு நாள் முடிஞ்ச பின்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்போ நம்ம அஞ்சு நாள் அந்த உடம்பு எல்லாத்தையும் கிட்ட எல்லாத்தையும் வெளியில கொடுத்துட்டு வந்துருச்சு. அப்போ உடம்பு வந்து புது புதுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும், தலைக்கு தண்ணி தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சோம்னா இருக்கிற ஆரோக்கியத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போக ஆரம்பிக்கும். நம்ம இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. கரெக்டாக அந்த நேரத்தில் போய் தலை குளிச்சிருவோம், போகிற பீரியடை நிறுத்த வச்சிருவோம், அந்த மாதிரி போகும். இது சில பேர்த்துக்கு வந்து உடல் ரீதியாகவே இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெவியாக போகிறது அந்த மாதிரி தன்மையெல்லாம் இருக்கும். இனிமேல்லாம் குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு எந்த அளவு ஹீட் இருக்கோ அந்த அளவு ஹாட் வாட்டர் மாதிரி வச்சு குளிக்கிறதுக்காக பண்ணுங்க. மேக்ஸிமம் குளிக்கல ஓகே வீட்டில் தான் இருக்கும் அப்படின்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போகலாம்.
நானும் அதே தான் அந்த விஷயம் தான் மேம் என் பொண்ணுக்கு பண்ணேன்.
ம்.
தெளிவா இருக்கா? சாப்பிடு.
நான்
தெளிவா இருக்கு. தேவி நாயகி சாப்பிடவே இல்லை.
பா
பதிமூணு.
இங்கே மட்டும் இல்லை, நான் வீட்லேயும் அளந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இப்பயும் அளந்தோம். இது என்ன பண்ணால் தோசை பதம் வர அளவு கிண்டிகிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் நாச்சும் கிட்ட கிண்டணும், சரிங்களா? நமக்கு அது கிண்ட கிண்ட அந்த பதம் எப்படி இருக்குன்னா தோசை மாவு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரும். நல்லாவே வெள்ளடியாக நம்ம வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் பண்ணியிருக்கோங்கிறனால வெள்ளை கலர்லேயே பதம் வர அளவு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம அந்த ரூம் தண்ணி ஜில்லுன்னு ஆன பின்னாடி தான் ஊற்றணும். அப்படி ஊற்றுறப்போ ஒரு இருபது நிமிஷம் நாச்சும் இதை கிண்டிகிட்டே இருக்கணும். அதிகபட்சம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் வரலுமே கிண்டலாம். ஆனால் தோசை பதம் வந்துச்சுன்னா நமக்கு போதுமான ஒரு இதாக இருக்கும். நம்ம செய்ய செய்ய என்ன ஆகும்னா நமக்கு அந்த பழக்கம் தெரிய ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நம்மளோட பழக்கத்தில் கொண்டு வரது தான். அளவு மட்டும் கரெக்டாக கொண்டு போய்க்கணும்.
கை விடாம நம்ம கேசரி கிண்டுவோம் அந்த மாதிரி.
பத்து நிமிஷம் நான்
பத்து நிமிஷம்.
மணிக்கணக்கா நின்று கிளாஸ் எடுக்காத மாதிரியே தான் உங்க பேசுவீங்க.
ம்.
வீட்டில் சமைக்கிறனாலும் ஒரு ஃபங்க்ஷன்.
வீட்ல ரொம்ப நேரம் கிண்டிட்டு இருக்கிறோம்.
ஆ, அதை தான் கண்ணு சொல்கிறேன்.
அது எசன்ஸ், அது என்ன இப்போ கழுவி
இதுங்களா நம்ம நான் பண்ணுறீங்க
ஆ அப்படி
நாங்க
நாங்களாம் ஹமாம்.
ஹமம்.
ஓ
ஹமம்ல என்னென்ன இருக்குன்னு தெரியுங்களா? ஹமம்ல என்னென்ன சேர்த்துருக்காங்க அந்த மாதிரி எதுவும் தெரியுமா?
கொஞ்சம்
சும்மா சோப்பு நம்ம யூஸ் பண்ணிட்டு சந்தூருங்களா? சந்தூர்ல என்ன சோ என்ன கலக்குறாங்க?
அப்படி சொ சந்தனம் சொல்றாங்க. அதெல்லாம் சந்தனமெல்லாம் ஒன்றும் இல்லை.
எல்லாமே எசன்ஸ் ஆயில் தான் பண்ணுவாங்க. எல்லாம் இந்த சோப் மாடல் உள்ளது. அது வந்து கிளிசரின் சொல்லிட்டு பேஸ் சோப் பேஸ் வாங்கி அந்த இதுலேருந்து அவங்க கம்பெனி ரீதியாக செய்யும். நம்ம என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணுறோங்கிறதே அது சுவாசித்து தான் இருக்கும். அதனால நம்ம செய்கிற இப்போ நான் ஏன் என்னோடய சோப்பில் என்ன தயார் பண்ணுறோங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம தைரியமாகவே சொல்லிக்கலாம், நான் எதுவும் கெமிக்கல் பண்ணல, நான் எனக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ணுற?
குழச்சி வச்சுருக்கேன். ஏன்னா அப்படியே போட்டோம்னா அங்கங்கே திட்டு திட்டா அந்த மாதிரி வந்துடும் இல்லைங்களா? அதுக்காக கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் கிட்ட இதில் போட்டு தண்ணியில் களைஞ்சி வச்சு.
சாப்பிட்டியா? ஹலோ,
ஆமாப்பா, நலுங்கு மாவு கிடைக்கும்.
சாப்பிட்டியா?
இப்போ ஃபேஷியல் பேக்லாம் போடுறோம் இல்லைங்கப்பா, அதுக்கு பதிலாக இப்போ நம்ம சோப்பாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இது
நலுங்கு மாவுன்றது பச்சை பயிறு தான்மா.
வெயிட் பண்ணி தான் ஆகணும், வெயிட் பண்ணுங்க.
நம்ம ஊற்றுறப்ப அந்த கலர் மாறும்.
நான் பவுடர்
அதுவும் ஊற்றணுங்களா?
ஆ
இதில் தண்ணி ஊற்றி அதில் ஊற்றணும்.
அந்த பவுடரு கலந்து சோப்பா.
இப்போ நம்ம லாஸ்ட்டாக இது ஊற்றுறப்ப மட்டும் கைவிடாமல் கொஞ்சம் கலந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா எங்கேயும் போய் கட்டியாக அது தங்கிடக்கூடாதுங்கிறதுனால அதை மட்டும் அதை பண்ணிக்கணும்.
மேக்ஸிமம் இது எத்தனை சோப்பு வரும் மேடம்?
மேம் இது வந்து இருபத்தி ஆறு, இந்த அச்சில் நாங்கள் போட்டு எடுக்கிறப்ப இருபத்தாறு சோப்பு வரும்.
கால் கிலோ போட்டால் இருபத்தாறு சோப்பு, ஒன் இயர் சோப்பு வாங்க தேவையில்ல.
இருபத்தாறு சோப்பு வரும். இதுக்கு நான் பண்ணவங்க நம்ம பண்ண செலவு ஐநூறுரூபா.
கரெக்டு தானே? இல்லை இல்லை, கீழே வச்சு எல்லாரும் கீழே ஊற்றலாம், இருங்க.
எல்லாருமே வந்து பா செய்யலாம்.
ம் போதும் போ, அவங்கள்ட்ட கொடு, திருட்டு போ.
ம் இருங்க.
இல்லை, நான் கிண்டுறது வரல. கிறிஸ்டினா ஏஞ்சி வா. செய்யும்.
மேம் கிளாத்தில் படுது பரவாயில்லையா?
பரவாயில்ல,
இது எடுக்கா ஜெராக்ஸ்
ஜெராக்ஸ்ன்னு சொல்லலை அவங்க.
இது இங்க ஜெராக்ஸ். இது எவ்வளவு நேரத்துல மேடம் கெட்டி ஆகும்?
மேம் ஏழு மணி நேரத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரம் ஒரு நைட்டு. இப்போ நம்ம வீட்டில் செஞ்சோம்னா ஒரு நைட் ஃபுல்லாக விட்டுறலாம், அது சரியாக வந்துடும்.
ஆ.
இப்போயே கொஞ்சம் அது கெட்டி ஆகிற பதத்துக்கு வந்துடும்.
ம்.
நம்ம ஏழு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துடலாம்.
எடுத்து.
ம் பண்ணுவோம். அப்படின்னாலும் ஹேண்ட் டச்சும் கொடுப்போம். ஹேண்ட் டச்சும் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அது செய்ய செய்ய என்ன ஆகும்னா நம்ம இதுல வந்து பேலன்ஸ் இல்லாமல் இருக்கோ அதை அப்படியே பேலன்ஸாக வர ஆரம்பிச்சிடும்.
கவி, உன்னைய தான் கவி போயிட்டு இருக்கேன். அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க.
இம்பேலன்ஸாக இருக்கிறத நாங்கள் சரி பண்ணி கொடுப்போம்.
இதோட மூணாவது டைமா நாலாவது டைமா உன்னை கூப்பிடுறேன்.
அது ஆட்டோமேட்டிக்காக போகும். உணவு வெரைட்டியும் மாற்ற சொல்லுவோம். உணவு வெரைட்டினா காலையில் இப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இருபத்தி ஆறு இருபத்தொம்போது சோப்பு வருது. இது வருஷ கணக்குக்கு.